இந்த உலகத்தில் எல்லா உண்மையும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒரே ஒரு உண்மை மட்டும் சொல்லப்படவில்லை. அந்த உண்மையை சிவனே மனிதனிடம் மறைத்தார். ஏன் தெரியுமா? அதை தெரிந்தால் மனிதன் கடவுளை தேட மாட்டான் என்பதற்காக. சிவன் எல்லாவற்றையும் அறிந்தவர். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் மனிதனுக்கு சொல்லவே இல்லை. அதை தெரிந்தால் மனிதன் கடவுளை தேட மாட்டான் என்பதற்காக. அதனால்தான் அந்த அறிவு இன்றைக்கும் மறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோ உங்களை பயமுறுத்தாது, உங்களுடைய நம்பிக்கையை கேள்வி கேட்கும். ஒரு காலம் இருந்தது, மனிதன் பயந்தான், அதனால்தான் கடவுளை வணங்கினான். ஆனால் ஒரு நாள் மனிதன் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தான். நான் யார்? எதற்காக பிறந்தேன்? சிவன் யார்? அந்த கேள்விகள் தேவர்களையும் கலங்கடித்தது. ஒரு காலத்தில் தேவர்கள் அமைதியை இழந்தார்கள். ஏன் தெரியுமா? மனிதர்கள் வேகமாக வளர ஆரம்பித்து விட்டார்கள். கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். கடவுளை விட உண்மையை தேட ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது தேவர்கள் சிவனை அணுகினார்கள். சிவன் சொன்னார், மனிதனுக்கு எல்லா அறிவையும் கொடுத்தால் அவன் கடவுளை விட பெரியவனாக மாட்டான், கடவுளை தேவையில்லாதவன் என்றாக்கிவிடுவான். அதனால் ஒரு அறிவு மறைக்கப்பட வேண்டும். அந்த அறிவை அழிக்க முடியாது. அதனால் சிவன் என்ன செய்தார்? அதை புத்தகத்திலும் வைக்கவில்லை, மந்திரத்திலும் வைக்கவில்லை, கோவிலுக்குள்ளேயும் வைக்கவில்லை. அதை மனிதனுக்குள்ளேயே மறைத்தார். அதற்கு காரணம் என்னவென்றால், மனிதன் எப்போதும் ஏதாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருப்பான். பணம், உறவு, கடவுள். தேடுபவன் எப்போதும் தன்னை காண மாட்டான்.
அதனால்தான் சிவன் பேசவும் இல்லை, கோபப்படவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை. அவர் அமைதியாக இருந்தார். சிவன் கடவுள் இல்லை, அவர் ஒரு கண்ணாடி. பார்க்க துணிச்சல் இருந்தால் நீயே அவரை காண்பாய். இந்த வீடியோவை பார்த்து முடித்த பிறகு உங்கள் மனது கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தால், அதுதான் சிவன் மனிதனுக்கு சொல்லாமல் விட்ட ஒரே ஒரு உண்மை. கமெண்ட்ல எதையும் எழுத வேண்டாம், அமைதியாக இருந்தால் போதும். ஹர ஹர மகாதேவா.